இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் காணவிருப்பது கும்பம் ராசிக்காரர்களுக்கான 2024 ஜூன் மாத பலன்கள். இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக என்னென்ன பலன்கள் எந்தெந்த விஷயங்களில் ஏற்படவிருக்கின்றது என்று பார்ப்போம். தமிழுக்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் 19ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 16ஆம் தேதி வரையிலான ஆங்கில தேதிக்கு ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை பலன்களை ஆழமாக ஆராய்ச்சி செய்வோம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் சனி சஞ்சரிக்கிறார். ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் ராகு, ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிக்கே உரித்தான ஸ்தானத்தில் செவ்வாய், நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சூரியன் குரு புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார்கள். எட்டாமிடமான அஷ்டமத்தில் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளின் பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது 9ஆம் தேதி புதன் ராசிக்கு நான்கிலிருந்து ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ஜூன் மாதம் 13ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு நான்கிலிருந்து ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ஜூன் மாதம் 15ஆம் தேதி ராசிக்கு ஐந்தாமிடத்தில் சூரியன் சஞ்சரிக்கவிருக்கிறார். ஜூலை 26ஆம் தேதி புதன் ஆறாமிடத்திற்கு செல்லவிருக்கிறார். இவைகள்தான் இந்த ஜூன் மாதத்திற்கான கிரகப்பெயர்ச்சிகள் ஆகும். இவ்வாறான கிரகங்களின் அமைப்பு இருக்கின்றபோது கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இது ஜென்மசனி காலகட்டமாக இருந்தாலும் கூட இந்த ஜூன் மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் புதன் சூரியன் சுக்கிரன் குரு ஆகிய கிரகநிலைகள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். சுக்கிரன் ராசியின் ராஜயோகாதிபதியாக கருதப்படுகிறார். கேந்திரத்திற்கும் கோணத்திற்கும் அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் ராசிக்கு நான்காமிடத்திலிருப்பது நல்ல வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் நவகிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமான குரு நான்கில் இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீடு நிலம் சொத்து பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வண்டி வாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அசையா சொத்துக்களின் மூலமாக அதிக அளவிலான லாபங்கள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஏனெனில் நான்காம் அதிபதி சுக்கிரன் லாபாதிபதி குருவுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சுபகாரியங்களை செய்யலாம். சுபகாரிய விஷயங்களில் தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் சுப விசேஷங்கள் இனிதாக நடந்தேறும். மேலும் நான்காம் அதிபதி பலமுடன் இருக்கிறார். எனவே தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். நாலாமிடம் பலம் பெறும்போது தாயாருக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். தாயாரின் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும். மாணவ மாணவி கண்மணிகளுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நீங்கள் நினைத்த பாடப்பிரிவுகளை நினைத்த கல்லூரியில் சேர்ந்து படிப்பதற்கான யோகங்களும் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் நிறைந்து இந்த மாதத்தில் கிடைக்கும். மேலும் இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் பழைய பொருள்களை வண்டி வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிதாக சொகுசான ஆடம்பரமான பொருள்களையும் வண்டி வாகனங்களையும் வாங்கி மகிழ்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
ஏனெனில் நான்காம் அதிபதி சுக்கிரன் பலமாக இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் லாபாதிபதியுடன் சேர்க்கை பெற்றிருக்கிறார். ஆக ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானம் பலம் பெறுவது அதிர்ஷ்டகாலமாகும். என்பது மட்டுமில்லாமல் இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். மேலும் சுக்கிரன் ஜூன் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சுக்கிரனுக்கு ஐந்தாமிடமும் மிகச்சிறப்பான இடமாக கருதப்படுகிறது. சுக்கிரன் ஐந்தாமிடத்தில் பயணிக்கும்போது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை வாரி வழங்குவார். ஏனெனில் உங்களுக்கு சுக்கிரன் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கிறார். எனவே சுக்கிரன் ஐந்தாமிடத்திலிருக்கும்போது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் கற்பனைகள் அபிலாசைகள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். மேலும் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களின் மூலமாக அதிர்ஷ்டங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஜூன் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ஐந்தாமிடத்திற்கு சென்றதற்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. சுக்கிரன் ஐந்தாமிடமான புத்திஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். ஏனெனில் ஜூன் மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவானும் ஐந்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். எனவே ஜூன் மாதம் 9ஆம் தேதி 13ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்தவைகள் அனைத்தும் உங்களுக்கு நடந்தேறும். ஒரு சிலருக்கு திடீரென நீங்கள் எதிர்பாராத பணவரவுகளை கொடுத்து பணப்புழக்கங்கள் அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். இந்த ஏழரை சனி காலகட்டத்திலும் உங்களுக்கு மிகச்சிறப்பான நன்மைகள் நடக்கும். ஏனெனில் சுக்கிரன் புதன் அதிக அளவிலான உச்சபட்ச யோகங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்கள். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து அவற்றில் பெருமளவிலான வெற்றிகளை கொடுப்பார்கள். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் போன்றவற்றில் நல்ல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததற்கும் மேலான அதிக அளவிலான பணவரவுகளை இந்த சுக்கிரன் புதன் அமைப்பு காரணமாக பெற முடியும். ஏனெனில் சுக்கிரனும் புதனும் கோல்சாரத்தில் மிகவும் வலுவாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். முழுமையான சுபகிரகமான குரு ராசிக்கு நான்காமிடத்தில் சஞ்சரிக்கும்போது நீண்ட காலங்களாக சொத்துக்களிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுப்பார். ஏனெனில் குரு எந்த இடத்தில் பயணிக்கிறாரோ அந்த இடத்திலிருக்கக்கூடிய குறைகளை சரிசெய்வார். குருவால் மிகப்பெரிய அளவிலான சுகபோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். குரு லாபாதிபதியாக இருக்கிறார். லாபாதிபதி நான்காமிடத்திலிருப்பது சொத்து சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் புதன் 9ஆம் தேதியிலிருந்து ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாகும். ஆக இந்த ஜூன் முழுவதும் தொழில் செய்பவர்கள் வியாபாரம் செய்பவர்கள் சொந்த தொழில் செய்பவர்கள் என அனைவருக்கும் அதிர்ஷ்டத்தின் மூலமாக எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலான நட்பலன்கள் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கும். சுகம்ஸ்தானத்தில் நான்கு கிரகநிலைகளின் சேர்க்கையும் ஐந்தாமிடத்தில் சுக்கிரனும் புதனும் சஞ்சரிக்கும் காலகட்டமும் இந்த ஜூன் மாதத்திலிருப்பதால் இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு உச்சபட்ச திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும்.
உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் மூன்றிலிருக்கும்போது மனதைரியத்தை அள்ளிக் கொடுப்பார். எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் அதிக அளவிலான உத்வேகமும் ஊக்கமும் தைரியமும் வீரமும் நிறைந்து கொடுப்பார். ஆக செவ்வாய் மூன்றாமிடத்திலிருப்பது வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுப காரியங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுவதற்கான யோகங்கள் கிடைக்கும். என்றாலும் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி ராசிக்குள்ளேயே ஜென்மசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். 2025 மார்ச் மாதம் வரை உங்களுக்கு சனி சுயஸ்தானத்தில் ஜென்மசனியாக இருப்பார். எப்போதும் ஏழரை சனி காலகட்டங்களில் இந்த ஜென்மசனி காலகட்டம்தான் கடுமையாக இருக்கும். மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உச்சபட்ச பாதிப்புகளை சிரமங்களை வேதனைகளை கஷ்டங்களை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான நிலைகளைதான் தற்போது கும்பம் ராசிக்காரர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் தடை தாமதங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் ஏமாற்றங்கள் இழப்புகள் தோல்விகள் இதுதான் கிடைக்கின்ற சூழ்நிலை தற்போது உள்ளது. ஜென்மசனி காலகட்டங்களில் சனி வயிற்றில் இருப்பார் என்பதால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வயிறு சார்ந்த பிரச்சனைகளில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. சாப்பிடுவதற்கு முடியாமலும் செரிமானம் ஆகாமலும் உடலெல்லாம் அசதியாகவும் சோம்பலாகவும் எந்த காரியத்திலும் ஈடுபாடு இல்லாமலிருப்பது உடல் வலி போன்ற சனிபகவானுடைய காரகத்துவங்கள் தற்போது உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் மந்தத்தன்மை அதிக அளவில் இருக்கும். ஒரு நாளில் செய்யக்கூடிய காரியத்தை 10-15 நாட்கள் எடுத்துக்கொள்வதற்கான சூழல்கள் உருவாகும். எல்லா காரியங்களிலும் ஒரு சுறுசுறுப்பு இல்லாத மந்தமான நிலை இருக்கும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மத்தில் சனி இருக்கின்ற வரையில் உங்களை உண்டு இல்லை என்று படுத்தி எடுத்துவிடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உச்சபட்ச சோதனைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் சனி உங்களை அதிக அளவில் சோதிப்பார். ஜென்மசனியால் என்ன மாதிரியான நன்மைகளென்று பார்க்கின்றபோது சனி உங்களுக்கு அதிக அளவிலான அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுப்பார். உங்களுடைய உறவுக்காரர்களைப் பற்றி இந்த உலகத்தைப் பற்றி உங்களைப் பற்றி உங்களை சுற்றியிருப்பவர்களைப் பற்றி தெளிவாகவும் துல்லியமாகவும் உங்களுக்கு உணர்த்துவார். அதாவது அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெள்ளத்தெளிவாக உங்களுக்கு அனுபவ பாடங்களாக கற்றுக் கொடுப்பார். நீங்கள் அவர்களைப் பற்றியான முழுமையான குணங்களை இந்த காலகட்டத்தில் தெரிந்து கொள்வீர்கள். உங்களுடைய ஆணவம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மாயைகள் போன்றவற்றை அறிந்து நீங்கள் முழு மனிதனாக மாறக்கூடிய காலகட்டமாக இந்த ஜென்மசனி காலகட்டம் அமைகிறது. இந்த காலகட்டத்திற்கு பிறகு நீங்கள் புத்துயிர் பெற்று புடம் போட்ட தங்கம் போல ஜொலிக்கக்கூடிய நிலையை இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களை சனி மாற்றுவார். இதில் ஒரு விஷயத்தை பார்த்தோமானால் அதிக அளவிலான நபர்கள் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் தான் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் பெறுகிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் வாழ்க்கையின் உச்சநிலைக்கு அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடும். அதிக அளவிலான சோதனைகள் இருந்தாலும் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில்தான் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வரக்கூடும். ஏதாவது ஒன்றில் முதலீடு செய்து இழப்பை சந்திப்பது தேவையில்லாமல் அவமானப்படுவது இப்படிப்பட்ட பல சிரமங்கள் வரும்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாகவும் கோபத்தை தவிர்த்தும் எதையும் நன்கு சிந்தித்து கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செய்தால் வரக்கூடிய பாதிப்புகளை நீங்கள் தவிர்க்க முடியும். அதாவது இந்த காலகட்டத்தில் கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது. உங்கள் வேலையில் மட்டும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவது, கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது போன்றவற்றை தவிர்த்தல் நல்லது. என்பது மட்டுமில்லாமல் அடுத்தவர்கள் விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடுவதை தவிர்த்தல் மிகச்சிறப்பு. எப்போதும் தெளிவுடன் இருப்பது நல்லது. இந்த மாதிரியாக இருந்தால் ஜென்மசனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்க முடியும். மேலும் இந்த ஜூன் மாதம் உங்களது ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். தனஸ்தானத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கும் போது பணம் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவது 13, 14, 15 ஆகும். இந்த தினங்களில் கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தினங்களென்று பார்க்கின்றபோது 3, 4, 9, 10, 11, 12, 13, 21, 22, 23, 26, 27 தேதிகள் ஆகும். இந்த பணப்புழக்க நாட்களை நன்கு உபயோகப்படுத்திக் கொண்டு வளமுடன் வாழ வாழ்த்துக்கள்.